அன்பான நண்பர்களே, நாம் வாழ்க்கையில் எத்தனை பேரை பார்த்திருக்கிறோம். டோட் ஒரே கிராமத்தில் உள்ளவர்கள், ஒரே வீட்டில் உள்ளவர்கள், ஒரே பள்ளியில் படித்தவர்கள் பார்த்திருப்போம். ஒருவரோ சாதாரண வாழ்க்கை வாழ்கிறார். இன்னொருவர் பெரிய தொழிலதிபர், கோடீஸ்வரர் ஆகிறார். ஏன் இப்படியாகிறது? அதற்குக் காரணம் அவர்களுடைய சிந்தனை முறை. பணக்காரனாக நினைத்தால் முதலில் பணக்காரனைப் போல சிந்திக்க கற்றுக்கொள்ள வேண்டும். நம்முடைய வாழ்க்கை ஒரு தோட்டம் என்றால் நம்முடைய சிந்தனையே விதை. ஏழை மனநிலை கொண்டவன் எப்போதும் எனக்கு முடியாது, எனக்கு வசதி இல்லை என்பான். ஆனால் பணக்காரன் போல சிந்திப்பவன் எப்படி செய்வது, என்ன வழி இருக்கிறது என்று யோசிப்பான். அதுதான் அவரை முன்னேற்றம் பெறச் செய்கிறது. ஏழை சிந்தனை பயம். என்னால் தான் முடியாது, மற்றவர்களால் முடியும். டோட் தோல்வி வந்தால் என்ன செய்வேன் என்று இருக்கும். பணக்கார சிந்தனை தைரியம். தோல்வி வந்தாலும் கற்றுக்கொள்வேன், அடுத்த முறையாவது வெல்வேன். அதனால்தான் பல கோடீஸ்வரர்கள் பலமுறை தோல்வியுற்ற பிறகுதான் வெற்றி கண்டார்கள். ஏழை சிந்தனை கொண்டவன் பிரச்சனையைத்தான் காண்கிறான். பணக்கார சிந்தனை கொண்டவன் வாய்ப்பை காண்கிறான். உதாரணம், மழை பெய்தால் ஏழை மனசு வேலை கெட்டுப் போச்சு. பணக்கார மனசு மழைக்காலம், வியாபாரத்துக்கு ஏதாவது புதுசா செய்யலாம். டோட்.
ஏழை மனசு, பணம் சம்பாதிப்பது கடினம், பணம் வந்தால் விரைவில் போய்விடும். பணக்கார மனசு, பணம் ஒரு கருவி. அதை உழைப்பால், அறிவால் பெருக்க முடியும். அதனால் தான் பணக்காரர்கள் பணத்தை செலவழிக்காமல் முதலீடு செய்கிறார்கள். ஏழை சிந்தனை, எனக்கு சின்ன வீடு, சின்ன வேலை போதும். பணக்கார சிந்தனை, நான் பெரிய வீடு கட்டுவேன், பெரிய வேலை செய்வேன், ஆயிரம் பேருக்கு உதவுவேன். கனவு பெரியதாக இருக்க வேண்டும். சின்ன கனவு கொண்டவர்கள் சின்ன வாழ்க்கையே வாழ்வார்கள். ஏழை மனசு, சோம்பேறித்தனம், நேரத்தை வீணாக்குவது. பணக்கார மனசு, ஒவ்வொரு நொடியையும் விலைமதிப்பாக பயன்படுத்துவது.
அதனால்தான் உலகில் வெற்றியடைந்தவர்கள் அதிகம் புத்தகம் படிப்பவர்கள், புதிய விஷயங்கள் கற்றுக்கொள்பவர்களாகவே இருப்பார்கள். ஏழை மனசு, தோல்வி வந்தால் எல்லாம் முடிந்துவிட்டது. டோட். பணக்கார மனசு, தோல்வி வந்தால் அது ஒரு பாடம். டோட். தோல்விதான் அவர்களை இன்னும் வலிமையாக்குகிறது. நாம் பணக்காரனாக மாற முதலில் நல்ல புத்தகங்கள் படிக்க வேண்டும். வெற்றியடைந்தவர்களைப் பற்றி அறிய வேண்டும். உங்களை ஊக்கப்படுத்தும் சூழலில் இருக்க வேண்டும். உங்கள் சிந்தனையை தினமும் பணக்கார மனநிலைக்கே மாற்றுங்கள். அன்பான நண்பர்களே, நீங்கள் எவ்வளவு பணம் சம்பாதிக்கிறீர்கள் என்பது முக்கியமில்லை.
நீங்கள் எப்படி சிந்திக்கிறீர்கள் என்பதுதான் முக்கியம். நீங்கள் பணக்காரனைப் போல சிந்திக்க ஆரம்பித்தால் ஒருநாள் பணக்காரனாகாமல் இருக்க முடியாது. எப்போதும் நினைவில் கொள்ளுங்கள், நம்முடைய சிந்தனை நம்முடைய வாழ்க்கையை உருவாக்குகிறது.